முன்னொரு காலத்தில் ஒரு அடர்ந்த காட்டில் முட்டாள் சிங்கம் ஒன்று வாழ்ந்து வந்தது. அது தினமும் ஒரு விலங்கினை கொன்று தின்னும் பழக்கத்தினை கொண்டிருந்தது. இச்சிங்கத்துக்கு பயந்த அனைத்து காட்டு விலங்குகளும் காட்டில் ஆங்காங்கே மறைந்தும் ஒளிந்தும் வாழ்வதற்கு பழகிக் கொண்டன. இதனால் நாளடைவில் அந்த காட்டில் ஒரு மிருகங்கள் கூட இல்லாமல் வெறிச்சோடி போய் கிடக்கும் நிலைமை ஏற்பட்டது. இதனால் அனைத்து விலங்குகளும் ஒன்று கூடி ஒரு மாநாட்டினை நடத்தின.
இந்த சிங்கத்தின் அட்டூழியம் பொறுக்கவில்லை. இதனால் நாம் அனைவரும் ஒரு நாள் இல்லாமல் போவோம். நாம் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொருவரை சிங்கத்துக்கு உணவாக அனுப்புவோம். இதனால் நம்மால் ஒரு மாதம் வரை தப்பித்துக் கொள்ளலாம்.
இவ்வாறு ஒரு ஓநாய் தன்னுடைய நியாயத்தை முன்வைத்தது.
ஆமாம், ஓநாயார் சொல்வது மிகவும் சரி. இவரின் யோசனைப்படி நாம் ஒவ்வொரு நாளும் சிங்கத்துக்கு இரையாவோம்.
காட்டு விலங்குகளின் ஆலோசனைப்படி இந்த திட்டத்தினை சிங்கத்திடம் ஓநாய் கூறியது. சிங்கமும் அதற்கு
மிகவும் அருமையான யோசனை. இந்த யோசனைப்படி நீங்கள் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மிருகத்தை எனக்கு பலியாக அனுப்புங்கள். நான் மீண்டும் காட்டில் வேட்டையாட மாட்டேன். நான் நீங்கள் அனுப்பும் பலியினை ஏற்றுக்கொள்கின்றேன். இனி என்னால் உங்களுக்கு தொல்லை இல்லை.
என அந்த முட்டாள் சிங்கமும் ஒற்றுக்கொண்டது. இதற்கு இணங்கி அனைத்து விலங்குகளும் ஒவ்வொரு நாளும் தாமாகவே முன்வந்து சிங்கத்திற்கு பலியாகின. இவ்வாறு ஒவ்வொரு நாட்களும் கடந்தன. ஒரு நாள் ஒரு குட்டி முயல் குட்டியின் வாரம் வந்தது. அது அன்று சிங்கத்திற்கு பலியாக வேண்டிய நாள். எனினும் அந்த முயல் குட்டி காட்டில் அங்கும் இங்கும் ஓடி யோசனை செய்து கொண்டிருந்தது. நான் எப்போது இந்த சிங்கத்திடமிருந்து தப்பிப்பது என்றும், நான் எவ்வாறு இந்த சிங்கத்திடமிருந்து தப்பிப்பது என்றும் யோசித்து ஒரு யோசனையுடன் குகையை நோக்கி சென்றது. அங்கே சிங்கமும் கோபத்துடன் முன் வந்தது.
ஏ முட்டாள் முயலே, நான் எவ்வளவு நேரம் உனக்காக பசியோடு காத்துக் கொண்டிருப்பது? இவ்வளவு நேரம் எங்கே சென்றாய்? நான் இருக்கும் பசியில் உன்னை கடித்து தின்னப் போகிறேன்.
என்றது. அதற்கு முயல் குட்டியும்
நான் உங்களுக்காக மிகவும் அதிகாலையே வந்தேன். நான் வரும் வழியில் உங்களைப் போன்றொரு இன்னொரு சிங்கத்தினை பார்த்தேன். அந்த சிங்கமோ, நான் அயல் நாட்டிலிருந்து வந்திருக்கின்றேன். நான் தான் இனி இந்த காட்டுக்கு ராஜா. உங்கள் முட்டாள் சிங்கத்தினை நான் அடித்துக் கொன்று விடுவேன். நான் தான் வலிமையானவன், நான் தான் பலசாலி என்று கூறியது மகாராஜா. அதனால்தான் நான் அந்த சிங்கத்துக்கு பணிவிடை செய்து கொண்டிருந்தேன். மேலும் அந்த சிங்கத்திடம் தங்களைப் பற்றி சொல்லி வைத்துள்ளேன் மகாராஜா. நீங்கள் அந்த சிங்கத்தினை வந்து கண்டிப்பாக பார்க்க வேண்டும்.
என்னது, என் காட்டில் இன்னொரு சிங்கமா? நான் தான் ராஜா, நான் மட்டும்தான் ராஜா. எங்கே அந்த சிங்கத்தினை எனக்கு காட்டு.
இதனை கேட்ட முயலும் இதுதான் தக்க சந்தர்ப்பம் என்று கருதி அந்த சிங்கத்தினை ஒரு கிணற்றடிக்கு கூட்டிச் சென்று அந்த கிணற்றினுள்ளேதான் மற்ற சிங்கம் உள்ளது என்று கூறியது. இதனை கேட்ட அந்த முட்டாள் சிங்கம் கிணற்றினை எட்டி பார்த்து தன் நிழலையை கண்டு அந்த சிங்கம் தான் என்று அக்கிணற்றில் பாய்ந்து இறந்தது.